தலைப்பு செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. ரணிலை காண சிறைச்சாலைக்கு படையெடுத்த அரசியல்வாதிகள். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநருக்கு அழைப்பாணை. புதிய பொலிஸ்மா அதிபர் பிரதமர் சந்திப்பு. வடமராட்சியில் ஒருவர் வெட்டிக் கொலை. அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவைகள் நிறுத்தம், இந்தியா அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயம் செய்வதற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் வெள்ளிக்கிழமை பிற்பகல் கைது செய்யப்பட்ட நிலையில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக மருத்துவ ஆலோசனையின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல் நலக்குறைவு காரணமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு வீட்டிலிருந்து கொண்டுவரப்படும் உணவுகளை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கு சிறைச்சாலை வைத்தியர்கள் தீர்மானித்துள்ளனர். இதனையடுத்து சிறைச்சாலை தலைமையகத்தின் அனுமதியுடன் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு தற்போது மாற்றப்பட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட அரசியல்வாதிகள் பலரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு விரைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. அவரது உடல்நலத்தை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்க தற்போது சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட நேற்று காலை முதல் பல்வேறு அரசியல்வாதிகளும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளனர். இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே சி அலவத்துவல, நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார உள்ளிட்ட பலரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளதாக அறிய முடிகின்றது. இந்த நாட்டின் வரலாற்றில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பவத்தில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் முப்பத்தி ஏழாவது பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை உத்தியோகபூர்வமாக சந்திக்கும் நிகழ்வு பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் வாளால் வெட்டி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள உடப்பு பிரதேசத்தை சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் நேற்று முன்தினம் இரவு இரு மீனவர்களுக்கிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த முறுகல் நிலை முற்றியதில் இருவருக்கும் இடையில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பை சேர்ந்த சின்னத்தம்பி வடிவேல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த மேலும் ஒருவர் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். காசாவில் மனிதனால் உருவாக்கப்பட்ட கொடும் பஞ்சம் நிலவுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு நிலை வகைப்பாடு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன் அறிக்கையின்படி காசாவில் அரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கடுமையான பசியை எதிர்கொள்கின்றனர். காசா நகரம் உட்பட பாலஸ்தீனத்தின் சுமார் இருபது சதவீத பகுதியில் பஞ்ச நிலைமை இருப்பதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. உடனடி போர் நிறுத்தம் செயல்படுத்தப்பட்டு மனிதாபிமான உதவி கிடைக்காவிட்டால் கான் யூனிஸ் மற்றும் டெய்ர்ஸ் அல் பாரா போன்ற தெற்கு பகுதிகளுக்கும் பஞ்சம் பரவக்கூடும். பல்லாயிரக்கணக்கானோர் பட்டினியின் விளிம்பில் உள்ளனர்.
காசாவில் பசி பட்டினி முற்றிலும் மனிதனால் உருவாக்கப்பட்டது. பசி பட்டினி அங்கு வேகமாக பரவி வருகின்றது. உணவு கிடைப்பதில் ஒரு நாள் தாமதம் கூட பட்டினி மரணங்களை அதிகரிக்க செய்கின்றது. தடுக்கக்கூடிய இறப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன என்று அறிக்கை எச்சரித்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அமெரிக்காவின் பொருளாதாரத்தை உயர்த்துவதாக கூறி மற்ற நாடுகள் மீது வரி விதிப்பு நடவடிக்கையில் அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார். இதற்கு பல நாடுகளிடமிருந்து கண்டனங்களும் எழுந்துள்ளன. இந்த நிலையில் உலகின் முன்னணி சிப் உற்பத்தியாளரான இன்டெல் அமெரிக்க அரசாங்கத்திற்கு அதன் வணிகத்தில் பத்து சதவீத பங்குகளை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த நிறுவனமும் அதிபர் ட்ரம்பும் தெரிவித்துள்ளனர். ஜோ பைடன் அதிபராக இருந்தபோது வழங்கப்பட்ட பெரிய மானியங்களுக்கு ஈடாக இன்டெல் நிறுவனம் வாஷிங்டனுக்கு ஒரு பங்கை வழங்க வேண்டும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் கூறியதை அடுத்து இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் அமெரிக்க அரசாங்கம் நானூற்றி முப்பத்தி மூன்று தசம் மூன்று மில்லியன் பொதுவான பங்குகளை பெறும். இது இன்டெல் நிறுவனத்தின் ஒன்பது தசம் ஒன்பது சதவீத பங்குகளாகும். இது குறித்து இன்டெல் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஒப்பந்தம் தொடர்பான விவரங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் மூலம் இன்டெல்லின் மிக பெரிய பங்குதாரராக அமெரிக்க அரசு மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக செர்ஜியோ கோரை நியமித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக அதிபர் ட்ரம்ப் அரசியல் உதவியாளர் செர்ஜியோ கோரை வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது. வெள்ளை மாளிகையில் அதிபர் பணியாளர் அலுவலகத்தின் இயக்குநராக உள்ள செர்ஜியோ கோர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் பரப்புரையில் செர்ஜியோ கோர் முக்கிய பங்கு வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக அந்த நாட்டிற்கான அஞ்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலமாக ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு இந்தியா மறைமுகமாக நிதி அளிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகின்றது. இதனால் இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது சதவீதம் என்ற கடுமையான வரி விதிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. உக்ரைனுடனான போர் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவை வரவழைக்கவே இந்தியா மீது வரி விதித்ததாக அமெரிக்கா கூறியிருக்கின்றது. இந்நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக இந்திய அமெரிக்காவுக்கு வழங்கும் அஞ்சல் சேவையை நிறுத்தி வைப்பதாக நேற்று முதல் அறிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பிரேசில் ஜனாதிபதி கொட்டூலியோ வார்காசு தற்கொலை செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பாலஸ்தீனர்களுக்கு மேற்கு கரையில் மட்டுப்படுத்தப்பட்ட சுயாட்சி வழங்கும் ஒப்பந்தத்தில் இஸ்ரேலும் பாலஸ்தீன விடுதலை இயக்கமும் கையெழுத்திட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து விண்டோஸ் நைன்டி ஃபைவ் வெளியிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி நான்கு மாஸ்கோவில் தமதே தவோ வானூர்தி நிலையத்தில் இருந்து புறப்பட்ட இரண்டு விமானங்கள் செர்ச்சினிய தீவிரவாதிகளால் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டதில் எண்பத்தொன்பது பயணிகள் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.